ஓம் நமச்சிவாய. Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷம் பதிமூணு நாலு இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு பத்து மணிக்கு பிறக்கிறது. துலா லக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பத்தில் சனி இருக்கிறார், செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. ஆகவே இந்த காலத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிலவும். ராசிக்கு பத்தாவது இடத்தில் சந்திரன் இருக்கிறார். அப்போது குரோதி வருடம் பிறக்கிறது. சாதனைகள் தொடரும். நிர்வாகத்திறன், சேமிக்கும் எண்ணம் அதிகரிக்கும். அரசு அனுகூலம் கிடைக்கும். பதவி கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் தனாதிபதியான சுக்கிரன் ஏழில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதுடன் உங்களின் ராசியையும் பார்த்து கொண்டிருக்கிறார் புத்தாண்டு பிறக்கும் சமயம். எனவே மறைந்து கிடக்கும் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தோற்றப்பொலிவு கூடும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சிலர் நான்கு சக்கர வாகனம் வாங்குவீர்கள். வருஷம் முழுக்க சனி பகவான் ஆறாம் வீட்டில் வலுவாக இருக்கிறார். எனவே புதிய திட்டங்கள் நிறைவேறும். எதிர்த்தவர்களெல்லாம் நண்பர்களாகி விடுவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வெகு நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருக்கும் நேயர்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தால் ஒரு பகுதியை நீங்கள் பைசல் செய்வீர்கள். வாகனம் வாங்க, வீடு வாங்க வங்கி கடன் கிடைக்கும். அப்பாவுடன் பிணக்குகள் இருந்தால் நீங்கும். வழக்கில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை குரு எட்டில் மறைந்திருக்கிறார். உங்களின் தனித்தன்மையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். மறைமுக எதிரிகளால் ஆதாயம் உண்டு. திடீர் பயணங்கள் அமையும். அலைச்சல், வேலைப்பளு, செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கி பழகி வரும் உங்களை குறை கூறுவார்கள். மே ஒன்றாம் தேதி முதல் குரு ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். புதிய பாதையில் பயணிக்க தொடங்குகிறீர்கள். தெளிவு பிறக்கும். திடீரென்று பணம் வரும், யோகம் வரும். வளைந்து கொடுத்தால் வானளாவ உயரலாம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
உங்கள் குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் சர்ச்சைகளெல்லாம் குறையும். சேமிப்பு தொடக்கமாகும். வங்கியிலிருந்து நகை பத்திரம் அடகு வைத்திருந்தால் அவற்றை மீட்பீர்கள். குரோதி வருடம் முழுவதும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு தொடர்கிறார். கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்படலாம். பரஸ்பரம் விட்டு கொடுத்து போவது நல்லது. மனைவிக்கு ஒரு சிறிய அறுவை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு பிரச்சனைகள் இவைகள் ஏதாவது ஒன்று வந்து போகும். பூர்வீக சொத்துக்களை முறைப்படி பராமரிக்க வேண்டும். சொத்து வரியை உரிய நேரத்தில் செலுத்த வேண்டும். வயதில் இளையவர் மூலம் உங்களுக்கு ஆதாயம் வரும். இந்த வருஷம் முழுக்க ஜென்மராசியில் கேது இருக்கிறார். ஆகவே ஆரோக்கியம் பாதிக்கும். சலிப்பு, தூக்கமின்மை, அல்சர், அலர்ஜி, காய்ச்சல், கெட்ட கனவுகள் வந்து செல்லும். சாப்பாட்டில் நீங்கள் உப்பை குறைத்துக் கொள்வது நல்லது. சொத்து ஆவணங்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும், பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். இரவில் பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தஞ்சு வரை சுக்கிரன் ஆறில் மறைகிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். முப்பத்தொன்று அஞ்சு இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஏழு இருபத்தி நாலு வரை செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டில் அமர்வதால் மனைவிக்கு சிறு சிகிச்சைகள் செய்ய வேண்டியது வரலாம். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவசாலிகளை பணியில் அமர்த்துவீர்கள். விஐபிக்கள் வாடிக்கையாளர்களாக வருவார்கள். வைகாசி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி மாதங்களில் உங்களுடைய தொழில் செழிப்பாக இருக்கும். ஸ்பெக்குலேஷன் துறை, உணவு, சிமெண்டு, கல்விக்கூடம் இவற்றிலெல்லாம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் தேவையில்லாத அச்ச உணர்வு வந்து அது மறைந்துவிடும். சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். சித்திரை வைகாசி மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு கொஞ்சம் சுகவீனத்தை கொடுத்தாலும் வசதி வாய்ப்புகளை தருவதாக அமையும். நீங்கள் இன்னும் சிறப்புடன் விளங்க கஷ்டங்கள் தீர்வதற்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீர ஆஞ்சநேயரை வணங்கி வருவது நல்லது. கடைநிலை ஊழியருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்கள். உங்களுக்கு எல்லாவித ஏற்றமும் உண்டாகும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய்.